வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் உலகின் இராணுவ சக்தி சமநிலையை மாற்றக்கூடிய ஒரு அதிநவீன ஆயுதம் பற்றி பேசப்போகிறோம். இன்றைய போர்களில் டேங்க் இல்லை, விமானமில்லை, வீரர்கள் கூட நேரடியாக களத்திலில்லை. ஒரு சிறிய ட்ரோன் போதும். அந்த ட்ரோன்களையே ஒரே வினாடியில் குண்டும் இல்லாமல் உயிரிழப்பும் இல்லாமல் செயலிழக்க செய்யும் சீனாவின் புதிய ஆயுதம்தான் Hurricane three thousand. Drone warfare ஏன் இவ்வளவு முக்கியம்? நண்பர்களே, இன்றைய உலகில் ட்ரோன்கள் உளவு பார்ப்பதற்கு, குண்டு வீச, எல்லை கண்காணிப்பு, நகர்ப்புற தாக்குதல் என போரின் முகத்தை மாற்றிவிட்டன. உக்ரைன் ரஷ்யா போர், மத்திய கிழக்கு தாக்குதல்கள், இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், எங்க பார்த்தாலும் ட்ரோன் தாக்குதல்கள். அதனால்தான் ட்ரோனை எப்படி தடுக்கலாம் என்பதே உலக நாட்களின் பெரிய கேள்வி. China's answer Hurricane series. இந்த கேள்விக்கான பதிலை சீனா நோரின்கோ என்ற அரசுக்கு சொந்தமான பாதுகாப்பு நிறுவனம் வழங்கியுள்ளது. அவர்கள் உருவாக்கிய ஆயுதம்தான் பிளாஸ்ட் Hurricane த்ரீ தௌசண்ட். மேலும் Hurricane டூ தௌசண்ட் என்ற சிறிய பதிப்பும் உள்ளது. இது அனைத்தும் anti drone weapon system, high power microwave weapon. Microwave weapon என்றால் என்ன? நண்பர்களே, இது சாதாரண துப்பாக்கி இல்லை, இது ஏவுகணை இல்லை, இது நுண்ணலை ஆயுதம், ஹை பவர் மைக்ரோவேவ் வெப்பன். இதன் வேலை என்ன தெரியுமா? ட்ரோனின் C P U, G P S, camera, flight control system அனைத்தையும் மின்காந்த அலைகள் மூலம் எரித்துவிடும். இதனால் ட்ரோன் வெடிக்காது, ஆனால் முழுமையாக செயலிழந்து கீழே விழும். Hurricane த்ரீ தௌசண்ட் முக்கிய அம்சங்கள். இப்போது Hurricane த்ரீ தௌசண்டின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம். ட்ரக் மீது பொருத்தப்பட்டுள்ளது. மொபைல் வெப்பன் சிஸ்டம் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும். சிறிய இலகுரக ட்ரோன்களை அழிக்கும். ரேடார் மூலம் இலக்கை கண்டறியும். ஒரே நேரத்தில் பல ட்ரோன்களை முடக்கும். லேசர் ஆயுதம் போல ஒரு ட்ரோன் ஒரு ஷாட் இல்லை. Microwave weapon equals wide area attack. ஒரே அலையில் பல ட்ரோன்கள் finish. Laser versus microwave weapon. நண்பர்களே, இங்கதான் முக்கியமான வித்தியாசம். லேசர் வெப்பன் ஒரே இலக்கை மட்டுமே தாக்கும். அதிக மின்சாரம் தேவை. மழை, புகை இருந்தால் பலம் குறையும். மைக்ரோவேவ் வெப்பன் பரந்த பகுதியை தாக்கும். வெதரை பொருட்படுத்தாது. குறைந்த செலவு, அன்லிமிட்டெட் யூசேஜ், ஆமோ தேவையில்லை. அதனால்தான் சீனா மைக்ரோவேவ் ஆயுதத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. யுஎஸ்ஏ வர்சஸ் சைனா, யார் முன்னிலை? அமெரிக்காவிடமும் லியோனிடஸ் என்ற மைக்ரோவேவ் ஆயுதம் உள்ளது. ஆனால் Leonidas range two kilometre, Hurricane three thousand range three kilometre. சீனா சொல்வது, எங்களுடைய ஆயுதம் அமெரிக்காவை விட அதிக தூரம் வரை செயற்படும். இதுவே குளோபல் மிலிட்ரி பவர் கேமில் ஒரு பெரிய செய்தி.
எங்க பயன்படுத்தப்படும்? நொரின்கோ நிபுணர் யு ஜெயன்ஜூன் காரியப்படி இந்த ஆயுதம் பயன்படுத்தப்படும் இடங்கள் mountain border, coastal border, urban security, Mickey house, military sites. மேலும் communication disruption, aerial surveillance block, நான் லீத்தல் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது குண்டு இல்லாத போர் ஆயுதம். ஃபியூச்சர் வார். நண்பர்களே, இனி வரும் போர்களில் ஹியூமன் நேரடியாக இல்லை, குண்டு சத்தம் இல்லை, வெடிப்பு இல்லை. Invisible energy, A I and drone, microwave and laser, இதுதான் ஃபியூச்சர் வார். சீனா இந்த துறையில் மிக வேகமாக முன்னேறுகிறது. சுருக்கமாக சொன்னால் பாருங்கள்: Hurricane three thousand anti drone game changer, microwave weapon silent killer, U S A versus China new tech race, future wars no blood, only technology. நண்பர்களே, இந்த ஆயுதம் பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது போன்ற உலக அரசியல் மற்றும் இராணுவ தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம்.